ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒருத்தர் பேங்க்லேருந்து பணம்லாம் வித்ட்ரா பண்ணிட்டு வர்றாரு. அதாவது பேங்க்லேருந்து பணத்தை எடுத்துட்டு அவரோட வீட்டுக்கு போகிறதுக்காக அப்படி கிளம்பி போகிறாரு. அப்படி கிளம்பி போகும்போது என்ன பண்ணுறாருன்னா, அவர் பணத்தை பத்திரமா வச்சுக்காததுனால அந்த அவருடைய பையிலிருந்து ஒரு நோட்டு கட்டு, அதாவது 100 நம்பர் கொண்டது தான் ஒரு நோட்டு கட்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி அந்த 100 ரூபாய் நோட்டு கட்டில் ஒன்று கீழே விழுந்துருது. அப்போது அவருக்கு அது தெரியல. அவர் பாட்டுக்கு வேகமாக போயிட்டார். அப்படி அவர் போயிடுறாரு. இது ரோட்டில் ஒரு ஓரமாக விழுந்து கிடக்குது. காற்று பலமாக அடிக்குது. அப்போ என்ன ஆகுது, இந்த நோட்டுக்கட்டில் இருக்கிற ஒரு நோட்டு மட்டும் அப்படியே தனியாக கழண்டு ஓடி காற்றுல அப்படியே அடிச்சு அடித்து கொஞ்சம் தூரம் போய் அது அப்படியே கிடக்கு. இப்போது ஒருத்தர் அப்படியே தளர்வாக பசியோடு, ரொம்ப பசியோடு ஒருத்தர் அப்படியே தளர்வாக நடந்து வந்துட்டுருக்காரு. வந்துட்டுருக்கிறவரோட கண்ணில் அந்த ஒரு 100 ரூபாய் நோட்டு அவரோட கண்ணில் கிடைக்கிது. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, கடவுளே ரொம்ப நன்றி கடவுளே, நான் ரொம்ப பசியால் சோர்ந்து போய் வந்திருக்கிறேன்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது, நீ எனக்காக இந்த 100 ரூபாய் நோட்டு தந்திருக்க, ரொம்ப நன்றி அப்படின்னு வானத்தை பார்த்து இப்படி கும்பிட்டுட்டு அந்த 100 ரூபாய் நோட்டை எடுத்து சுற்றி முற்றி யாராவது இருக்காங்களா கொடுத்துருவோமா அப்படின்னு சொல்லி பார்க்குறாரு. யாருமே இல்லை அந்த ஏரியாவில். அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, நேராக விறுவிறுவிறுன்னு பக்கத்தில் இருக்கிற கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்கிற ஒரு கடைக்கு போய் காலையில் டிஃபனை சாப்பிட்டுட்டு காஃபி குடிச்சிட்டு மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டை பக்கத்தில் இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவிலில் கொண்டு போய் போட்டுட்டு, சுவாமி என்னோடய பசிக்காக நான் இந்த அமௌண்ட்டை யாரோடவோ பைசாவை நான் எடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. அவர் போன கொஞ்ச நேரத்துலையே என்ன ஆகுதுன்னா, இன்னொருத்தர் அந்த வழியாக அப்படியே வர்றாரு. வரும்போது பார்த்தா அவருக்கு அந்த நோட்டு கட்டு கண்ணில் தெரியுது. கடகடன்னு எடுத்து, அடடா யாரோ போட்டு போயிட்டாங்களே, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி இப்படியே சுற்றி முற்றி பார்க்குறாரு. யாரையுமே காணோம். அவர் என்ன பண்ணுறாரு, உடனே அந்த நோட்டை எண்ணுறாரு. எண்ணுனா 99 தான் இருக்குது. எப்படி ஒரு ரூபா ஒரு நோட்டு கட்டில் 100 தானே இருக்கணும், எப்படி 99 தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பரபர பரபரன்னு திரும்ப எண்ணுறாரு. 99 தான் இருக்குது. சுற்றி முற்றி இங்கே தான் எங்கேயாவது இருக்கும் அப்படின்னு சொல்லி இங்கேயும் அங்கேயும் ஓடி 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 தேடுறாரு. தேடி பார்த்தா அந்த ஒரு நோட்டு கிடைக்கவே இல்லை. கண்டிப்பாக 100 நோட்டு தானே இருக்கணும், ஒரு கட்டுனா அதில் 100 நோட்டு தானே இருக்கணும். கடவுளே ஏன் என்னை நீ இப்படி சோதிக்கிற, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எனக்கு தொந்தரவு தர்ற, என்னோட நிம்மதியை ஏன் நீ கெடுக்கிற அப்படி இப்படின்னு கடவுளை திட்டிட்டு அந்த 99 ரூபா நோட்டோடு அங்கேயும் இங்கேயும் ஓடி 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 தேடிட்டு இருக்கார். இப்போது ஒரு நோட்டு கிடைச்சவன் என்ன பண்ணார், நிம்மதியாக போய் சாப்பிட்டுட்டு கடவுள்கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு கடவுளுக்கு thank you சொல்லிவிட்டு அந்த நோட்டை எடுத்து, எனிவே இன்னொருத்தவங்களோட பணத்தை நம்ம உபயோகிக்கக்கூடாது, அவருடைய பசிக்காக உபயோகிச்சுட்டு போயிட்டார். இந்த 99 நோட்டு கிடைச்சவர் அட்லீஸ்ட் அதை கொண்டு போய் பக்கத்தில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்லையாவது கொடுத்து இந்த மாதிரி உரியவர்கள்கிட்ட சேர்த்துருங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு தனக்கான புண்ணியத்தையாவது தேடி இருந்திருக்கலாம். அதையும் பண்ணலை. அட்லீஸ்ட் இல்லை, அவர் வந்து அதை எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுருந்துட்டு சரி ஓகே யாராவது வந்தால் கொடுக்கலாம் அப்படின்னா சொல்லியிருந்திருக்கலாம். அதுவும் இல்லை. ஆனால் என்ன பண்ணுறாரு அவர், இன்னொரு ஒரு 100 ரூபாய் நோட்டை தேடு தேடுன்னு தேடிட்டு கடவுளை தேவையில்லாமல் சபிச்சுக்கிட்டு தன்னை டென்ஷன் ஆகி வேதனைப்பட்டு குமுறி கொந்தளிச்சு அப்படி இருக்கிறாரு. இப்படித்தான் குழந்தைகளை நம்மளும் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம என்ன பண்ணுவோம், இல்லாத ஒன்றை ஐயோ இது கம்மியாக இருக்குதே, இது கிடைக்கலையே, இது நம்மளுக்கு இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்குமே, 2 வீலர் இருந்தால் 4 வீலர், கார் இருந்தால் நல்லா இருந்திருக்குமே, கார் இருந்தால் ஐயோ மேலே டாப் ஓப்பனாக இருக்கிற கார் இருந்தால் நல்லா இருக்குமே, அந்த காரும் இருந்துச்சுன்னா ஐயோ நம்ம ஃப்ளைட்டில் போனால் நல்லா இருக்குமே, இப்படி ஒவ்வொன்றா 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 நம்ம வந்து அதிக அதிகமாக நம்ம யோசிச்சுக்கிட்டே கிடைக்கலையே அப்படின்னு சொல்லி கடவுளை நம்ம திட்டிகிட்டு இருக்கக்கூடாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ நம்ம பழகிக்கணும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.